இல்லை எல்லோருமே நம்ம கட்சியில் உறுப்பினர்கள் தான் என்னம்மா கூலாக இருப்பாங்க அப்படின்னு விஷயம் சொல்லிட்டு போய்ட்டுங்க கூப்பிடும்போது ஒரு மாதம் கூப்பிடுங்கம்மா பெரியவங்களாம் இருக்கிறாங்கல்ல வெள்ளிக்கிழமை நாயகன் யூடியூப் சூப்பர் ஸ்டார் சிஎஸ்கே கட்சியின் தலைவர் கூல் சுரேஷ் கட்சியின் தலைவர் என்ன நிஜமாக இருக்காவா அந்த கல்புர்த்தர்றாப்பா ஸோ இதெல்லாம் நமக்கு இருக்குமா அது மட்டும் இல்லை டாக்டர் கூல் சுரேஷ் இதெல்லாம் இருக்குது அதனால் அடுத்த தடவை கூப்பிடும்போது கூப்பிடுவோம் உங்கள் பேர் மோகனா மோகனாக்கு வெந்து தணிந்தது காடு மோகனாக்கு வணக்கத்தை போடு பேய்கொட்டு அந்த படத்தோட ஆடியோ ரிலீஸ்க்கு தான் நான் வந்திருக்கேன் மேடையில் பெரியவங்க முன்னாடி பேசுகிற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய பேச்சாளர் இல்லை தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிடுங்க இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் பேய் கொட்டு அந்த படத்துக்கு தான் போய் சேரும் கொட்டு அப்படின்னால உண்மையிலே கொட்டு வாங்கினாக்க அவங்க வளருவாங்க நான் பேரரசார் படத்தில் கொட்டு வாங்கினதால தான் இன்றைக்கி நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன் யோ ஐரே கோழி முட்டை போட்டா அடகாத்து குஞ்சு பொறிக்கணும் இல்லைன்னா கூமுட்டையா போய்றியா கூமுட்டை அப்படின்னு நான் பேரரசார் படத்தில் திருப்பாச்சி படத்தில் வசனம் பேசியிருப்பேன் அப்போது நான் அங்கே அவர்கிட்ட கூட்டு வாங்கினதால தான் இன்றைக்கி பேரரசார் இருக்கிற மேடையிலேயே நின்று பேசுகிற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன் இந்த படம் பேய் கொட்டு காஞ்சிபுரம்னா பட்டு இது பேய்கொட்டு சாப்பிட தேவை தட்டு இந்த படம் பேய் கொட்டு இனிப்பு லட்டு இந்த படம் பேய் கொட்டு இப்ப கைய தட்டு மேடம் வந்து முப்பத்தி ரெண்டு ஏதோ கிட்டத்தட்ட ரெண்டு டெக்னிஷியன் பார்க்க வேண்டிய வேலையை ஒருத்தங்களே பார்த்துட்டாங்க என் தானே தலைவன் டி ஆர் ஐயா அவர்கள் சகலகலா வல்லவன் அப்படின்னு சொல்லுவான் அவருக்கு பிறகு சகலகலா வள்ளி என்றால் அது நம்ம லாவண்யா மேடம் தான் நினைக்கிறேன் இந்த இந்த மாதத்தில் மகளிர் தினம் இந்த மகளிர் தினம் இந்த மாதத்தில் இந்த மேடம் இந்த மாதிரி எல்லா திறமையும் உள்ள பத்து அவார்டு வாங்கியிருக்கதாக சொன்னாங்க எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு அவார்டு பதினோராவது அவார்டு நம்ம பேரரசார் அவர்கள் கொடுத்துருக்காங்க பன்னெண்டாவது அவார்டு ஜாகுவார் தங்கம் அவர்கள் கொடுத்துருக்காங்க மாஸ்டர் அவர்கள் பதிமூணாவது அவார்டு இந்த கூல் சுரேஷ் கொடுக்குறேன் மேடம் இன்னும் நீங்கள் பல பல அவார்டு வாங்கிட்டே வரணும் இன்னைக்கு நான் மேடைக்காக சொல்லலை உண்மையிலேயே நோபல் வேர்ல்டு ரெக்கார்டில் உங்களுக்கு நான் பரிந்துரை பண்ணி உங்களுக்கு நான் இந்த படத்துக்காக அவார்டு வாங்கி தரேன் அப்படி ஒரு வேளை வாங்கி தரலண்ணா அதாவது நான் அவர் பேசும்போது நான் பேசிகிட்டு இருந்தேன் அதுக்கு பதிலாக நீ பேசும்போது நானும் பேசுகிறேன்டா வாங்கிட்டீங்களா சரி வாங்கணா நான் இன்னொரு தடவை கொடுக்க சொல்கிறேன் மேடம் அவார்டு வாங்கிறதுக்கு என்ன இதுவாக வேணாம் அவார்டு வாங்கிறதுக்கு இப்போ உள்ளதுக்கு திறமையே தேவையில்லை இப்போ உள்ளதுக்கு ரெக்கமெண்டேஷன் இருந்தாலே போதும் அவார்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனால் இந்த லாவண்யா மேடம் அவர்கள் பாருங்க பொய் புரட்டு எதுவுமே இல்லை முப்பத்தி ரெண்டு டெக்னிஷியன் பார்க்க வேண்டிய வேலை இவங்க ஒருத்தங்களே பார்த்துருக்காங்க கதை திரைக்கதை வசனம் ஒளிப்பதிவு எடிட்டிங்கு இசை எல்லாமே அவங்களே பார்த்துருக்காங்க ஸோ இவங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா பேய் கொட்டு அப்படின்னா நானே மேடம் கிட்ட கேட்டேன் என்ன மேடம் பேய் கொட்டுன்னு பேர் வச்சுருக்கீங்களே அப்படின்னு இல்லை இப்படி இப்படி கொட்டுவோம் இல்லையா அந்த இது தான் அப்படின்னு இதில் படத்தில் நடித்தவங்க யாரையுமே காணோம் ஏன்னு கேட்டேன் ரொம்ப கொட்டிட்டாங்க ரொம்ப கொட்டிட்டீங்களா ஸ்பாட்டில் ஆ ஏன் எல்லோரும் இதில் நடித்தவங்களாம் வரல சொல்லுங்கள் எல்லோரும் எப்படி இருந்தாலும் சம்பளம் வாங்கியிருப்பீங்க ஆ வெளியூரில் இருந்தாக்கா இன்னும் எல்லாருமேவா வெளியூரில் இருக்கீங்க ஷூட்டிங் ஷூட்டிங் வந்திருப்பீங்களா ஏன் இந்த படத்திற்கு இந்த மேடம் லாவண்யா மேடம் அவர்கள் பேய்கொட்டுன்ற படத்திற்கு உடல் பொருள் ஆவி அனைத்தும் மட்டும் இல்லாம பணத்தையும் செலவு பண்ணி இதில் அவ்வளோ பேரும் நடிக்க வச்சிருக்காங்க அவங்க யாராச்சும் வந்திருக்கணும்ல ஏன் வரல இது என்னுடைய ஆதங்கம் வந்திருக்காங்க ஆனா போஸ்டர்ல போட்டிருக்கவங்க யாரையும் காணும் அந்த நாய் வந்திருக்க மேடம் பின்னாடி ஒரு நாய் ஒன்று இருக்க அது பார்த்தீங்களா இந்த நாய் வந்ததால அந்த நாய் வர சொல்லலையா அதான மேடம் சொல்றீங்க இல்ல மேடம் பரவாயில்ல மேடம் இந்த நாய் நன்றி உள்ள நாய் இந்த நாய் பாசமான நாய் புரியுதுங்களா இந்த படத்துல நடிக்காட்டியும் வாழ ஆட்டிக்கிட்டு வந்திருக்க இந்த நாய் எப்பவுமே பாசமும் நேசமும் சினிமாவுக்காக உடல் பொருள் ஆவியும் அனைத்தையும் கொடுக்கறதா இந்த நாய் கூல் சுரேஷ் என்ற அந்த நாய் புரியுதுங்களா கமெண்ட்ல இப்ப உங்களுக்கே குழு கொடுத்துட்டேன் நினைக்கிறேன் இந்த நாய் எதுக்கு பாரு கத்தினே இருக்கிறான் அப்படின்னு இல்லையா பாத்தீங்களா இன்னும் ப்ரீடா எப்ப நான் அதே சொல்ல அதே குழு கொடுக்குறேன் டாபர் மேன் ஆ இல்ல ராஜபாளையம் நல்லா வீரமா வைக்கலாமா இப்படி நீங்களே எந்த நாய் வேணும் ஆனால் நாய் என்பது நன்றி உள்ளது உங்களுடைய வீட்டை எப்படி பாதுகாத்துட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில வெள்ளிக்கிழமை ஆனாக்க தேட்டரில் போய் மக்கள் வரவேற்கிறதுக்காக பாதுகாத்துட்டு இருக்க தான் இந்த கூல் சுரேஷ் என்ற நாய் அது இந்த படத்தோட பேய் புரியுதா அதனால இந்த படத்தில் நடிச்சவங்க தயவு செஞ்சு இன்னைக்கு நீங்க ஆடியோ ரிலீஸுக்கு வராட்டியும் உங்களுடைய போன்ல ஒரு வீடியோவா எடுத்து இந்த மாதிரி எப்போ மேடம் படம் ரிலீஸு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆகிற இந்த பேய் கொட்டுன்ற படத்தில் நடித்தவங்க தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஒரு செல்ஃபியில் ஒரு வீடியோவாக எடுத்து இந்த படத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லுங்கள் நீங்களும் படம் பார்க்கறதுக்கு தேட்டருக்கு வாங்க சரிங்களா நீங்கள் சொன்னால் சரிதாங்க அதே மாதிரி சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சி பேரரசார் சார் அவர்கள் சொன்னாங்க உண்மையிலேயே இது வரைக்கும் நான் பல மேடைகளுக்கு போயிருக்கேன் காம்பேர் பண்ணுறவங்க தான் மேடைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க ஆனால் அஜித் சார் விஜய் சார் இன்னும் பல ஜாம்பன்களை வச்சு இயக்கிய பேரர் சார் அவர்கள் என்ன மேடைக்கு வாங்க அப்படின்னு சொன்னது அது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இன்னைக்கு வந்து அது ரெக்கார்ட் ஆகியிருக்கான் எனக்கு பல தலைமுறை தாண்டினாலும் என் பேரை சொல்லி மேடைக்கு வாபா அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏன்னா ஒருத்தங்க கை கொடுத்து தூக்கி விட்டாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படி என்னுடைய பேரை தட்டு அப்படி என்னுடைய பேரை கூல் சுரேஷ் நீங்கள் மேடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு உண்மையிலேயே அது எனக்கு வந்து ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன் அது மட்டும் இல்லை என்னுடைய கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சி அப்படி ஒரு கட்சி இருக்கு அப்படின்னு மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு இன்னைக்கு சாரோட வாயிலேருந்தே அந்த பொன்மொழி அந்த இனிப்பான வார்த்தை வந்திருக்கு அது வந்து எனக்கு தெரிஞ்சு பிஜேபி பிஜேபி கூட கூட்டணியா என்றது தெரியல ஏன்னா சாரோட வாயில் வந்ததுனால இருந்தாலும் ட்ரம்ப் கூட இருந்தாலும் மக்களுக்கு நன்மைகள் செய்வதற்காக இந்த கூல் சுரேஷ் கட்சி எப்பவுமே காத்து தான் இருக்கும் அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க திராவிடம் பேர் வச்சு வைப்பாங்க இல்லை வேற எதனா ஜாதி பேர் வச்சு இப்படிலாம் வைப்பாங்க அப்படின்னு எதற்காக நான் கூல் சுரேஷ் அப்படின்ற பேரை வச்சிருக்கேன் அப்படின்னாக்கா எனக்கு மற்றவர்கள் பெயரை வைத்து அந்த எனக்கு மக்களுக்கு உழைக்கிறதுக்காக கூல் சுரேஷ் தான் நாளைக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் கண்டிப்பாக இந்த கூல் சுரேஷ் தான் வந்து இருப்பேன் நீங்க ஒரு பேர் வச்சிருக்கீங்களா இறந்தவங்க பேர் வச்சாலும் சரி இல்ல இறக்காதவங்க பேர் வச்சிருந்தாலும் சரி அவங்க கல்லறையில் வந்து நின்று உங்களுக்காக போராட போறது இல்ல உடல் பொருள் ஆவி அனைத்தும் உள்ள இந்த கூல் சுரேஷ் வந்து தான் உங்களுக்காக போட போறது அதனாலதான் அடுத்தவங்க பேரை வச்சு நான் ஏமாத்த நினைக்கல என்னுடைய பேரை குல் சுரேஷ் என் பேரை வைத்துதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த கூல் சுரேஷ் கூட நீங்க கூட்டணி வைக்கலாம் இல்லையா தனிச்சு நிக்கிறேன் தனிச்சு நிப்பேன் என் கூட பல கோடி பேர் இருக்கணும்ன்ற முக்கியம் இல்லை நான் ஒருத்தர் இருந்தாலுமே எந்த இடத்துல நின்னாலும் அந்த இடத்துல கூட்டம் இருக்கும் கூழ் சுரேஷ் இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும் கூட்டம் இருக்கிற இடத்துல கூழ் சுரேஷ் இருப்பான் தட்டு கோற்றும் கோழி பிரியாணியும் கொடுத்து கட்சிக்கு சேர்க்கிறாள் இல்லை இந்த கூழ் சுரேஷ் பல கோடிகளை வைத்து மாநாடு நடத்தி அந்த இடத்துல டிராபிக் ஜாம் பண்ணி மக்களை போடாம ஒரு ஒரு மருத்துவமனைக்கு போறவங்களோ இல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இல்ல ஒரு ஸ்கூலுக்கு போறவங்களோ இப்படி வயதானவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்றதுக்காக நான் கட்சி நடத்தல புரியுதுங்களா தெரு தெருவா வந்து நிப்பேன் அதுதான் கூல் சுரேஷ் நான் பாட்டுக்கா கோடி கணக்கில் மக்களை சேர்த்து வச்சு நான் வந்து ஒரு செல்ஃபி எடுத்து அதை காமிச்சு இதை காமிச்சு பண்றது இந்த கூல் சுரேஷ் கட்சி புரிதுங்களா கூல் சுரேஷ் கட்சி என்பது உங்களுக்காகவே உழைப்பதற்காகவே உருவாக்கப்பட்டது இந்த கூல் சுரேஷ் கட்சி இருபத்தி ஆறுல பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் நான் இது சும்மா மேடைக்காக சொல்லலை புரிதுங்களா என்ன சார் கேட்டீங்க ஆள் இல்ல சார் புரிதுங்களா என் கூட இருக்கவங்க எல்லாமே அல்லா கூட இருக்கிறவங்க தான் புரியுதுங்களா வாட் ப்ரோ திஸ் இஸ் வெரி ராங் ப்ரோ வாட் ப்ரோ திஸ் இஸ் வெரி ராங் ப்ரோ புரி கூல் திஸ் இஸ் வெரி ராங் ப்ரோ ஐ எம் கூல் புரோ புரி அதே மாதிரி நம்ம லாவண்யா மேடம் அவங்க வந்து இந்த மகளிர் தினத்தில் இந்த மாசத்துல ஒரு சிறப்பான வேலையை செய்து படம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க இப்ப சமீபத்தில் ஒரு வார காலமாக சூப்பர் ஸ்டார் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னாக்க நம்ம நயன்தாரா மேடம் எல்லாருக்கும் தெரியும் இப்போவும் சொல்றாங்க அவங்க வேண்டான்னு சொல்லிருக்காங்க இப்போவும் சொல்கிறேன் எப்படி தமிழ்நாட்டில் இந்தியை இங்கு வச்சு அழிக்க முடியாதோ தமிழ்நாட்டில் இந்தியை இங்கு வச்சு அழிக்க முடியாதோ அதே மாதிரி தான் லேடி சூப்பர் ஸ்டார் என்றால் அது நயன் தாரா நயன் என்றால் அது லேடி சூப்பர் ஸ்டார் நீங்க எந்த இங்கு வச்சு அழிக்க முடியாது எந்த இங்கு ரப்பர் வச்சும் அழிக்க முடியாது தமிழ் தெலுங்கு மலையாளம் இந்தி வரைக்கும் போயிட்டாங்க லேடி சூப்பர் ஸ்டார் நம்ம நயன்தாரா அவர்கள் அதனால லேடி சூப்பர் ஸ்டார் நயன் தாரா இஸ் ஈக்குவல் தமிழ்நாடு இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை அதனால இனிமேல் லேடி சூப்பர் ஸ்டார் என்றால் அது நயன் தாரா நைன் என்றால் அது லேடிஸ் சூப்பர் சார் அதே மாதிரி என்ன என்ன சார் வாட் ப்ரோ ஐ எம் கூல் ப்ரோ திஸ் இஸ் வெரி ராங் ப்ரோ சார் செவத்துல உள்ளதை அழிக்கலாம் சார் மனசுல உள்ளதை அழிக்க முடியாது புரியுதுங்களா சரி இந்த பேய் கோட்டு படத்தில் அனைத்து கலைஞர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இல்லை ப்ரோ பேப்பர் காலி ப்ரோ பேப்பர் காலி இருபத்தி ஆறில் ஐயா ஜாலி தட்டு தேங்க்யூ Thank you so much, sir. Eh?